காசாவில் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமலுக்கு வரும் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த அறிவிப்பை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வரவேற்றார். புதிய பொருளாதார கொள்கையின் கீழ் பூமி புத்ராக்களுக்கான உறுதியான நடவடிக்கை என்றென்றும் நடைமுறையில் இருக்க முடியாது, படிப்படியாக அதை அகற்ற வேண்டும் என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது கூறினார். 1MDB நிறுவனம் என் சிந்தனையில் உருவான குழந்தை என சித்தரிக்க வேண்டாம் என்று முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் இதனை கூறினார். இன்று தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. 11 மணி நிலவரப்படி ஆபரண தங்கம் ஒரு கிராம் 385 ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. திமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் இன்று மனு தாக்கல் செய்ய உள்ளனர். தமிழகம் முழுவதும் காணும் பொங்கல் நேற்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. சுற்றுலா தலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டனர். சென்ற 2024ஆம் ஆண்டு துபாய் அனைத்துலக விமான நிலையம் உலகின் ஆக பரபரப்பான விமான நிலையமாக தேர்வு செய்யப்பட்டது. கனடாவின் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் மார்க் கேர்னி கனடிய பிரதமராக பொறுப்பேற்க தமது விருப்பத்தை தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் ஈபு எரிமலை வெடித்ததற்கு பிறகு ஆயிரக்கணக்கானோர் தங்களது வீடுகளிலிருந்து வெளியேற மறுத்துவிட்டனர். சீனாவில் மக்கள் தொகை தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக குறைந்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டின் இறுதியில் சீனாவின் மக்கள் தொகை 140 கோடியாக இருந்தது. தற்போது முந்தைய ஆண்டை விட 13.9 லட்சம் அளவிற்கு குறைந்துள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.